வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நெக் ஆம்ஹோல் எப்படி இன்விசிபிளாக ஃபினிஷ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆம் ஹோலும் பார்த்தா எந்த ஸ்டிச் எதுவுமே தெரியாமல் நீட்டாக இருக்கும். அதே மாதிரியே நெக் சைடும் பார்த்தீங்கன்னாலும் எதுவுமே ஸ்டிச் எதுவும் தெரியாமல் இன்விசிபிளாக நல்லாவே ஃபினிஷ் பண்ணி நல்லா நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு உடம்புல போடுறதுக்குமே பார்த்தா உறுத்தல் எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கோம். அதோட ஃப்ரண்ட் சைடை வந்து நம்ம மெயின் மெட்டீரியலையும் எல்லாமே ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் இந்த பிரின்சஸ் கட் லேயரை. அதே மாதிரி லைனிங்லையும் எப்படி நம்ம மெயின் மெட்டீரியல் தச்சிருக்கோமோ அதே மாதிரியே லைனிங்குமே நம்ம தச்சு வச்சுருக்கோம். லைனிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நெக் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மெயின் மெட்டீரியலில் கட் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ப்ளவுஸோட மெயின் மெட்டீரியலையும் நல்ல பக்கம், லைனிங்லேயும் நல்ல பக்கம், நல்ல பக்கம் நல்ல பக்கம் ரெண்டும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு நம்ம வந்து பின் பண்ணியிருக்கோம். இப்போ நெக்கை வந்து கால் இன்ச் டிஸ்டன்ஸில் ரெண்டு ஸ்டிச் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அப்படியே ஸ்டிச் இப்போ நம்ம வந்து ஒரு டைம் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இன்னொரு ஸ்டிச்சுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்போதான் நம்மளுக்கு வந்து நெக் லைன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து நெக் லைனுக்கு ரெண்டு லேயர் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து நெக் லைனை ரெண்டு ஸ்டிச்சை போட்டோம். அதே மாதிரி ஆம் ஹோல்லையும் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு ஸ்டிச் நம்ம வந்து போட்டுக்கலாம் ரெண்டு பக்கமுமே. இதில் வந்து அந்த ஃபுட்டர் கைடு அளவுக்கு நம்ம வந்து தச்சு நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்டிச் போட்டோம். இப்போ இன்னொரு ஸ்டிச்சுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த சைடு ஆம் ஹோலுக்கு ரெண்டு ஸ்டிச் போட்ட மாதிரியே இந்த சைடு ஆம் ஹோலுக்கும் ரெண்டு ஸ்டிச் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்லைன் ஆம் ஹோல் எல்லாமே தச்சிட்டோம். இப்போ அடுத்தது இந்த நெக்லைனில் இருக்க இந்த மெயின் மெட்டீரியல் மட்டும் நம்ம கட் பண்ணணும். லைனிங்கை ஒட்டின மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணணும்.
நம்ம இப்போ வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்லிட்டு போட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நெக் லைன் கரெக்டான ஷேப் இருக்கும். நூலில் படாத அளவுக்கு அந்த ஸ்லிட்டு போட்டுடலாம். இப்போ நான் வந்து நெக் லைனுக்கு போட்ட மாதிரியே இந்த நூலில் படாத அளவுக்கு ஆம் ஹோல்லையும் ஒரு ஒரு ஸ்லிட்டு போட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஆம் ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு ஷேப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம வந்து நெக் லைன் ஆம் ஹோல் எல்லாத்துக்குமே ஸ்லிட்டு போட்டோம். இப்போ நம்ம மேல் பக்கம் எடுத்துக்கலாம். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்கும் பார்த்தீங்கன்னா ரா எட்ஜ் எதுவுமே இருக்காது. ஆம் ஹோல்லையும் இது ரா எட்ஜ் இருக்காது. லைனிங் சைடும் நீட்டாக இருக்கும், மெயின் பீஸ் சைடுமே நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நெக் ஆம் ஹோல் எப்படி இன்வெசிபிளாக ஃபினிஷ் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம வீக்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எப்பொழுதும் போல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.